வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பஞ்ச தீப எண்ணெயை எப்படி கலக்கலாங்கிறத நான் சொல்லித்தரேன். நான் இப்போ கலந்து வச்சுருக்கேன். இதை எப்படி கலக்கணும்னு சொல்கிறேன். சுத்தமான விளக்கெண்ணெயை எடுத்துக்கோங்க. அது ஒரு அரை அரை லிட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அப்புறம் இலுப்ப எண்ணெயும் எடுத்திருக்கேன். அதுவும் அரை லிட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் தேங்காய் எண்ணெயும் வாங்கியிருக்கேன். அதுவும் ஒரு அரை லிட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன். அப்புறம் வேப்ப எண்ணெயும் எடுத்திருக்கேன். அதுவும் அரை லிட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நெய், இதுவும் அரை லிட்ரு. எல்லா பாட்டிலும் அரை லிட்ரு வாங்கி நான் வச்சுருக்கேன். இப்போ நான் தே எண்ணெயை ஊற்றி நெய்யை ஊற்றுறேன். அப்புறம் வேப்பெண்ணெய் ஊற்றுறேன், தேங்காய் எண்ணெயை ஊற்றுறேன். அப்புறம் வேப்ப எண்ணெயை ஊற்றுறேன். அப்புறம் தேங்காய் எண்ணெயை ஊற்றுறேன். அப்புறம் சுத்தமான விளக்கெண்ணையும் நெய்யும் கலந்து இப்போ வைக்க போகிறேன். இப்போ எல்லாமே நம்ம ஊற்றியாச்சு. இதை இப்போ நான் கலக்கிறேன். இந்த பஞ்ச தீப எண்ணெயை ஊற்றுறதுனால நம்மளுக்கு விளக்கு வைக்கிறதுனால என்ன பலன்னா, சாதாரண தீப எண்ணெயை ஏற்றுவதை காட்டிலும் பஞ்ச தீப எண்ணெய் ஏற்றுவதால் மிகுந்த பலன் அளிக்கும். பஞ்சதீப எண்ணெயை ஊற்றி ஐந்து முக விளக்கு ஏற்றினால் இறையருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நான்கு முக தீபம் ஏற்றி வழிபட்டால் பசு, பூமி போன்ற செல்வங்களை தரும். மூன்று முகம் ஏற்றி வழிபட்டால் புத்திர சுகம் கிடைக்கும். இரண்டு முக தீபம் ஏற்றி வழிபட ஒற்றுமை பெருகும். ஒரு முக தீபம் ஏற்றுவதால் மத்தியம பலனே கிடைக்கும். இத்தனை பலன் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம இந்த பஞ்சலோக தீப எண்ணெயை ரெடி பண்ணி டெய்லி விளக்கேற்றலாம்.